இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 8ஆம் அதிகாரம் 50ஆம் திருவசனம். அஞ்சாதீர், நம்பிக்கையோடு மட்டும் இரும், அவள் பிழைப்பாள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அஞ்சாதே, இந்த வார்த்தையை பல முறை விவிலியத்தில் இயேசு கூறுகிறார். நாமும் படித்திருக்கின்றோம். அதற்கு காரணம் என்ன? பயம். அந்த உணர்வு எல்லா மனிதர்களையும் ஏதோ ஒரு விதத்தில் ஆட்டி வைக்கின்றது. நோய், மரணம், பேய், எக்ஸாம், இன்டர்வியூ, லோன், வேலை, பணம், மனிதர்கள், இவற்றில் எது வேண்டுமானாலும் இன்றைய நாளில் உங்கள் பயத்திற்கு காரணமாக இருக்கலாம். நண்பர்களே, உங்களை பார்த்துதான் இயேசு என்று கூறுகிறார், அஞ்சாதீர், நம்பிக்கையோடு மட்டும் இரும், அவள் பிழைப்பாள் என்பதாய். ஆம், பயம் அது உங்கள் நம்பிக்கையை இழக்கச் செய்யும். பயம் உங்களில் இருந்தால் விசுவாசம் வேலை செய்யாது, ஜெபிக்க முடியாது. பயம் ஏன் வருகிறது தெரியுமா? தேவையில்லாமல் எதையாவது யோசிப்பது, கவலைப்படுவது, பின்பு அதையே நினைத்து பயப்படுவது. இதை செய்யாமல் அந்த நேரத்தில் கவலைக்கு பதிலாக ஜபம் செய்தால் அந்த கவலையை தருகிற சூழ்நிலை நிச்சயம் மாறும். நண்பர்களே, குழந்தைகளை பற்றி, நிதி நிலைமையை பற்றி, நாளை என்ன நடக்குமோ என்பதை பற்றி, இந்த வேலையை, இந்த வீட்டை எப்படி கட்டி முடிக்கப் போகின்றேனோ, இந்த லோனை எப்படி ரீபே பண்ண போகிறேனோ, இந்த ஃபீஸ் காரியத்திற்கு என்ன செய்ய போகிறேனோ என்று யோசிக்க யோசிக்க பயம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அப்படித்தானே? ஆனால் இயேசு என்ன கூறுகிறார்? நம்மை பயப்படவா கூறுகிறார்? இல்லையே. எதை உண்பீர்கள், எதை உடுத்துவீர்கள் என்று கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதைத் தவிர வேறு என்ன செய்ய முடியும் நம்மால்? அதன் மூலமாக ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடிகிறதா? இல்லையே. நம் உடலையும் உள்ளத்தையும் கெடுத்துக் கொள்கிறோம். முடி கொட்டுகிறது, அவ்வளவுதான். சரியாக சாப்பிடுவதில்லை, நன்றாக தூங்குவதும் இல்லை. பயம் சாத்தானின் ஆயுதம், அவனின் திறவுகோல். இயேசு நமக்கு பயத்தின் ஆவியையா கொடுத்திருக்கிறார்? இல்லை நண்பர்களே.
அன்பையும் வல்லமையையும் தெளிந்த புக்தியையும் தருகிற ஆவியைத்தானே நமக்கு கொடுத்தார் நம் இயேசு. எனவே உங்களுக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் அது உங்களை எதுவும் செய்யாது, வாய்க்காது. வெளிப்புற சூழலைக் கண்டு கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதில் உள்ள உண்மையை நிதானமாக ஆராய்ந்து பாருங்கள். கண்களை மூடி கைகளை குவித்து கால்களை மடக்கி ஜெபியுங்கள். இயேசுவை துதியுங்கள். கடவுளின் பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள். தன் உயிரையே விலையாக கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டுக்கொண்டார் அல்லவா நம் இயேசு. அவ்வளவு எளிதில் விட்டுவிடுவாரா? இல்லை நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் எங்கே போனாலும் எதை செய்தாலும் நீர் என்னுடனே இருக்கிறீர். நான் அஞ்ச மாட்டேன். நம்பிக்கையோடு காரியத்தை நடத்துவேன். நான் பிழைத்துக் கொள்ளும்படி செய்யும் இயேசுவே, என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் இரக்கம் பாராட்டும் இயேசுவே, எங்கள் வழியில் அச்சப்படும்படி எது வந்தாலும் அவற்றையெல்லாம் எடுத்து போடும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.